Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு. அத்தியாயம் 45. சிம்மக்கொடி. உயிர் களை இழந்து மரணத்தின் அமைதி குடிக்கொண்டிருந்த கண்ணபிரானுடைய முகத்தை பார்த்த வண்ணம் சிவகாமி கண்ணீர் விட்டு தேம்பி அழுது கொண்டிருந்தாள். அம்மா, எத்தனை நேரம் அழுது புலம்பினாலும் கண்ணனுடைய உயிர் திரும்பி வரப்போவதில்லை. யுத்தம் என்றால் அப்படித்தான். கண்ணபிரான் ஒருவன்தானா இறந்தான்? இவனைப் போல பதினாயிரக்கணக்கான வீரர்கள் பலியானார்கள். தயவு செய்து புறப்படுங்கள். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தீ வந்துவிட்டது என்று பரஞ்சோதி கூறினார். கண்ணீர் ததும்பிய கண்களினால் சிவகாமி அவரை பரிதாபமாக பார்த்து, தளபதி, யுத்தம் வேண்டாம் என்று தங்களுக்கு ஓலை எழுதி அனுப்பினேனே என்று விம்மினாள். ஆமம்மா, யுத்தத்தை தடுப்பதற்கு நானும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தேன். என் முயற்சி பலிதமாகும் சமயத்தில் அந்த கள்ள பிக்ஷு வந்து எல்லா காரியத்தையும் கெடுத்து விட்டான். வாதாபி நகரம் அழிய வேண்டும் என்று விதி இருக்கும்போது யார் என்ன செய்ய முடியும்? ஐயா, விதியின் பேரில் ஏன் குற்றம் சுமத்துகிறீர்கள்? எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த பாதகிதான். அன்றைக்கு தாங்களும் அவரும் வந்து எவ்வளவோ பிடிவாதமாக என்னை அழைத்தீர்கள். மூர்க்கத்தினால் வரமாட்டேன் என்று சொன்னேன். அம்மா, எவ்வளவோ காரியங்கள் வேறு விதமாக நடந்திருக்கலாம். அதையெல்லாம் பற்றி இப்போது யோசித்து என்ன பயன்? தயவு செய்து புறப்படுங்கள். மாமல்லரும் தங்கள் தந்தையும் தங்களை பார்க்க ஆவலுடன் காத்து கொண்டிருப்பார்கள். தளபதி, அவருடைய முகத்தில் நான் எப்படி விழிப்பேன்? என்னால் முடியாது. நான் இங்கேயே இருந்து உயிரை விடுகிறேன். 1000 தடவை மன்னிப்பு கேட்டுக்கொண்டதாக அவரிடம் சொல்லுங்கள் என்று சிவகாமி சொல்லிக் கொண்டிருக்கும் போது வாசலில் பெரும் சத்தம் கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் மாமல்லர் உள்ளே பிரவேசித்தார். அவருக்கு பின்னால் ஆயனரும் வந்தார். இதோ அவரே வந்துவிட்டார் என்று பரஞ்சோதி வாய்விட்டு கூறி மனதிற்குள் இத்துடன் என் பொறுப்பு தீர்ந்தது என்று சொல்லிக் கொண்டார். அவரே வந்துவிட்டார் என்ற வார்த்தைகள் காதில் விழுந்ததும் சிவகாமியின் தேகம் புல்லரித்தது. குனிந்திருந்த தலையை நிமிர்த்தி வாசற்பக்கம் பார்த்தாள். கன நேரத்திலும் மிகச்சிறிய நேரம் மாமல்லருடைய கண்களும் சிவகாமியின் கண்களும் சந்தித்தன. அடக்க முடியாத உணர்ச்சி பொங்க சிவகாமி மறுபடியும் தலை குனிந்தாள். அவளுடைய அடி வயிற்றிலிருந்து ஏதோ கிளம்பி மேலே வந்து மார்பையும் தொண்டையையும் அடைத்து கொண்டு மூச்சுவிட முடியாமலும் தேம்பி அழுவதற்கு முடியாமலும் செய்தது. அப்புறம் சிறிது நேரம் அங்கு என்ன நடந்ததென்றே தெரியாமல் சிவகாமி உணர்வற்று இருந்தாள். ஆ, கண்ணபிரானா, ஐயோ என்று அவளுடைய தந்தையின் குரல் அலறுவது காதில் விழுந்ததும் உணர்வு பெற்றாள். ஆமாம், கண்ணன்தான். கமலியின் சிநேகிதியை சிறை மீட்டு ரதத்தில் வைத்து அழைத்து வர வந்த கண்ணன்தான் மார்பில் விஷக்கத்தி பாய்ந்து செத்து கிடக்கிறான். ஆயனரே, உம்முடைய மகளை கேளும். அவளுடைய சபதம் நிறைவேறிவிட்டதல்லவா? அவளுடைய உள்ளம் குளிர்ந்து விட்டதல்லவா? கேளும் ஆயனரே, கேளும். மாமல்லரின் மேற்படி வார்த்தைகள் சிவகாமியின் காதில் உருக்கிய ஈயத்துளிகள் விழுவது போல விழுந்தன. ஆஹா, இந்த குரல் எத்தனை அன்பு ததும்பும் மொழிகளை, இன்பத் தேன் ஒழுகும் வார்த்தைகளை ஒரு காலத்தில் சொல்லியிருக்கிறது. அதே குரலில் இப்போது எவ்வளவு கர்ண கொடூரமான சொற்கள் வருகின்றன. ஆஹா, இதற்குத்தானா இந்த 9 வருஷ காலமும் பொறுமையுடன் உயிரை காப்பாற்றி கொண்டு வந்தோம்?
மாமல்லரின் கொடுமையான வார்த்தைகள் பரஞ்சோதிக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கின. சக்கரவர்த்தி, சிவகாமி அம்மை ரொம்பவும் மனம் நொந்து போயிருக்கிறார் என்று அவர் சொல்லுவதற்குள் மாமல்லர் குறுக்கிட்டு, சிவகாமி எதற்காக மனம் நோக வேண்டும்? இன்னும் என்ன மனக்குறை? சபதம்தான் நிறைவேறிவிட்டதே. சந்தேகம் இருந்தால் வீதி வழியே போகும்போது பார்த்து நிச்சயப்படுத்திக் கொள்ளட்டும். வீடுகள் பற்றி எரிவதையும் வீதிகளில் பிணங்கள் கிடப்பதையும் ஜனங்கள் அலறி பிடைத்து கொண்டு ஓடுவதையும் பார்த்து களிக்கட்டும். ஆயன சிற்பியாரே, உம்முடைய குமாரியை அழைத்து கொண்டு உடனே கிளம்பும். சிவகாமியின் மார்பு 1000 சுக்கலாக உடைந்தது. அவளுடைய தலை சுழன்றது. அச்சமயம் ஆயனர் அவளுக்கு அருகில் சென்று இரக்கம் நிறைந்த குரலில், அம்மா குழந்தாய், என்னை உனக்கு தெரியவில்லையா என்றார். அப்பா என்று கதறிக்கொண்டே சிவகாமி தன் தந்தையை கட்டிக்கொண்டு விம்மினாள். அன்று அதிகாலையில் சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபிக்குள் பிரவேசித்ததிலிருந்து மாமல்லருடைய உள்ள பரபரப்பு நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகமாகிக் கொண்டிருந்தது. சிவகாமிக்கு ஏதோ விபரீதமான அபாயம் நேரப்போகிறதென்றும் நாம் இங்கே வெறுமனே இருப்பது பெரிய பிசகு என்றும் அவருக்கு தோன்றி வந்தது. புலிகேசி சக்கரவர்த்தி அரண்மனையில் அகப்படவில்லை என்று மானவன்மனிடமிருந்து செய்தி வந்த பிறகு கோட்டைக்கு வெளியே அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஆயனரையும் அழைத்து கொண்டு வாதாபி நகருக்குள் பிரவேசித்தார். சிவகாமியை சந்தித்தவுடனே அவளிடம் அன்பான மொழிகளை கூற வேண்டும் என்பதாகத்தான் யோசனை செய்து கொண்டு சென்றார். ஆனால் அவருடைய அன்புக்கும் அபிமானத்துக்கும் பெரிதும் பாத்திரமாய் இருந்த கண்ணபிரான் செத்து கிடந்ததை கண்டதும் மாமல்லரின் மனம் கடினமாகிவிட்டது. அதனாலே தான் அத்தகைய கடுமொழியை கூறினார். ரதத்தில் ஆயனரும் சிவகாமியும் முன்னால் செல்ல, பின்னால் சற்று தூரத்தில் மாமல்லரும் பரஞ்சோதியும் குதிரைகளின் மீது ஆரோகணித்துச் சென்றார்கள். மாமல்லரின் விருப்பத்தின்படி பரஞ்சோதி தாம் சிவகாமியின் வீட்டு வாசலை அடைந்ததிலிருந்து நடந்த சம்பவங்களை எல்லாம் விவரமாகச் சொன்னார். அதையெல்லாம் கேட்க கேட்க சக்கரவர்த்தியின் நெஞ்சில் குரோதாக்னி சுடர்விட்டு எரியத் தொடங்கியது. முக்கியமாக நாகநந்தியை பரஞ்சோதி கொல்லாமல் உயிரோடு விட்டுவிட்டார் என்பது மாமல்லருக்கு பெரும் கோபத்தை உண்டாக்கியது. சிவகாமியை பெரும் துன்பத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவே அவளை கொல்ல எத்தனித்ததாக நாகநந்தி சொன்னார் அல்லவா? அதை கேட்டபோது அந்த கூற்றில் அடங்கியிருந்த உண்மையை மாமல்லரின் அந்தராத்மா உடனே உணர்ந்தது. அது காரணமாக அவருடைய குரோதம் பன்மடங்கு அதிகமாகி கொழுந்துவிட்டு எரிந்தது. சிவகாமி தன் அருமை தந்தையின் மீது சாய்ந்த வண்ணம் வாதாபி நகரின் பயங்கர வீதி காட்சிகளை பார்த்து கொண்டு சென்றாள். அந்த கோரங்களை பார்க்க சகிக்காமல் சில சமயம் கண்களை மூடிக்கொண்டாள். ஆனால் கண்களை மூடிக்கொண்ட போதிலும் காதுகளை மூடிக்கொள்ள முடியவில்லை. ஜுவாலை விட்டு பரவிய பெரும் தீயிலே வீடுகள் பற்றி எரியும் சடச்சட சத்தமும், காற்றின் விற்றென்ற சத்தமும், குழந்தைகளின் கூக்குரலும், ஸ்திரீகளின் ஓலமும், சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி ஓடும் சத்தமும், ஜெயகோஷமும் ஹாஹாக்காரமும் அவளுடைய செவிகளை நிரப்பி அடிக்கடி கண்களை திறந்து பார்க்கச் செய்தன.
அந்த நிலையில் ஒருமுறை மாமல்லர் சிறிது முன்னேறி வந்து ரதத்தின் ஓரமாக குதிரையை செலுத்தி கொண்டிருந்த போது சிவகாமி ஆவலுடன் அவர் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள். ஆனால் மாமல்லரோ அவள் பக்கம் தம் பார்வையை திருப்பவே இல்லை. ஆயனர் முகத்தை நோக்கிய வண்ணம், சிற்பியாரே, நாங்கள் எல்லோரும் இங்கிருந்து புறப்பட்டு வர இன்னும் ஒரு மாத காலம் ஆகலாம். உங்களுக்கு இஷ்டமிருந்தால் உம்மையும் உமது மகளையும் முன்னதாக தக்க பாதுகாப்புடன் காஞ்சிக்கு அனுப்பி வைக்கிறேன். அல்லது நாகநந்தி பிக்ஷு உம்மையும் உமது குமாரியையும் அஜந்தாவுக்கு அழைத்து போக விரும்புவதாக சொன்னாராம். அது உங்களுக்கு இஷ்டமானால் அப்படியும் செய்யலாம் என்றார். அத்தனை கஷ்டங்களுக்கும் யுத்த பயங்கரங்களுக்கும் இடையிலேயும் ஆயனருக்கு அஜந்தா என்றதும் சபலம் தட்டியது. அஜந்தா வர்ண ரகசியத்தை பரஞ்சோதி நாகநந்தியிடம் கேட்டு தெரிந்து கொண்ட விவரம் இன்னமும் ஆயனருக்கு தெரியாது. எனவே அவர் சிவகாமியை பார்த்து, அம்மா, உனக்கு என்ன பிரியம்? காஞ்சிக்கு போகலாமா அல்லது அஜந்தாவுக்கு போகலாமா என்றார். சிவகாமியின் உள்ளம் அந்த நிமிஷத்தில் வைரத்தை விட கடினமாய் இருந்தது. அப்பா, நான் காஞ்சிக்கும் போகவில்லை, அஜந்தாவுக்கும் போகவில்லை. பல்லவகுமாரரை என் பேரில் கருணை கூர்ந்து அவர் கையில் உள்ள வாளை என் மார்பிலே பாய்ச்சி என்னை யமபுரிக்கு அனுப்பிவிடச் சொல்லுங்கள். பழைய அபிமானத்துக்காக எனக்கு இந்த உதவி செய்யச் சொல்லுங்கள் என்றாள். இவ்விதம் சொல்லிவிட்டு ஆயனரின் மடியின் மீது சிவகாமி மறுபடியும் ஸ்மரணை இழந்து வீழ்ந்தாள். மாமல்லர் திரும்பிச் சென்று பரஞ்சோதியின் பக்கத்தை அடைந்தார். சிவகாமியின் மீது அத்தகைய குரூரமான சொல்லம்புகளை செலுத்திய பிறகு அவருடைய மனம் சிறிது அமைதி அடைந்திருந்தது. நண்பரே, அதோ புலிகேசியின் பொய்யான ஜெயஸ்தம்பத்தை பார்த்தீரல்லவா? 9 வருஷத்துக்கு முன்பு ஒரு நாள் நாம் அந்த ஸ்தம்பத்தின் அடியில் நின்று செய்து கொண்ட சங்கல்பத்தை இன்று நிறைவேற்றிவிட்டோம். அந்த பொய்த்தூணை உடனே தகர்த்தெறிந்துவிட்டு பல்லவ சைன்யத்தின் ஜெயஸ்தம்பத்தை நாட்டச் செய்யுங்கள். புதிய ஜெயஸ்தம்பத்திலே பல்லவ சேனையின் வெற்றி கொடி வானளாவ பறக்கட்டும். மகத்தான இந்த வெற்றிக்கு அறிகுறியாக நமது கொடியிலும் விருதுகளிலும் உள்ள ரிஷப சின்னத்தை மாற்றி சிம்ம சித்திரத்தை பொறிக்கச் செய்யுங்கள் என்று ஆக்ஞாபித்தார். இதோட அத்தியாயம் 45 நிறைவு பெற்றது. 46வது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.